மெர்சிடிஸ் காரில் வந்து இறங்கிய அம்பானி வீட்டு நாய், அடேங்கப்பா, நாய்க்கு கூட ராஜா வாழ்க்கை தான். தொழிலதிபர் முகேஷ் அம்பானி, நீதா அம்பானி தம்பதியின் மகன் ஆனந்த் அம்பானி, ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோரின் திருமணம் வெகு விமர்சையாக நடந்து முடிந்துள்ளது. கடந்த ஓராண்டாகவே திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சிகள், சடங்குகள் நடைபெற்று வந்தன. கடந்த ஒரு மாதமாக பல்வேறு ஆடம்பர நிகழ்ச்சிகள் நடந்து முடிந்தன. திருமணத்தில் பங்கேற்ற தனது நண்பர்களுக்கு 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள கை கடிகாரத்தை ஆனந்த் அம்பானி பரிசாக வழங்கியுள்ளார். அவர்களில் பாலிவுட் நடிகர்கள் ஷாருக் கான், ரன்வீர் சிங், விக்கி கௌஷல் உள்ளிட்ட பலர் அடங்குவர். தவிர விலை உயர்ந்த லூயிஸ் வூயிட்டன் பைகள், தங்கச் சங்கிலிகள், விலை உயர்ந்த காலணிகள் போன்ற பொருட்களும் விருந்தினர்களுக்கு பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. திருமணத்தில் பங்கேற்ற அம்பானி குடும்பத்தினர் பயன்படுத்திய கார்கள், உடைகள், ஆபரணங்கள், காலணிகள், கைப்பைகள் என ஒவ்வொன்றும் விலை உயர்ந்த பொருட்களாகவே இருந்தன. சர்வதேச அளவில் பிரபலமான நிறுவனங்களின் தயாரிப்புகளையே அவர்கள் பயன்படுத்தினர். திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சிகளில் இருந்து திருமணம் முடியும் வரை செலவிடப்பட்ட தொகை 5000 கோடி ரூபாயை தாண்டிவிட்டதாக கூறுகின்றனர். இது இங்கிலாந்து இளவரசி டயானா, இளவரசர் சார்லஸ் திருமணத்திற்கான செலவை விட அதிகம் என்கின்றனர். இதில் ஆனந்த் அம்பானி திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் $300 மில்லியன் தொகை செலவிடப்பட்டுள்ளது. தவிர உலகளவில் பிரபலமாக உள்ள ரிஹானா, ஜஸ்டின் பீபர் போன்றவர்களின் இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இப்போது மிக பிரம்மாண்டமாக ஆடம்பரமாக ஆனந்த் அம்பானியின் திருமணம் முடிந்துவிட்டது. இத்துடன் முடிந்துவிட்டது என்று யாரும் நினைத்துவிடக்கூடாது. திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சிகளைப் போலவே திருமணத்திற்கு பிந்தைய நிகழ்ச்சிகள் லண்டனில் நடைபெற உள்ளன. முகேஷ் அம்பானியின் குடும்பம் என்றாலே விலை உயர்ந்த கார்களை அதிகளவில் பயன்படுத்துபவர்கள் என்பது நமக்கு தெரிந்த விஷயம். இந்த திருமணத்திற்காக ஒருபடி மேலே சென்று விமானங்களை கூட விருந்தினர்களுக்காக பயன்படுத்தியுள்ளனர். ஆனால் முகேஷ் அம்பானி வீட்டு வளர்ப்பு நாய்க்கு கூட விலை உயர்ந்த கார் இருக்கும் விஷயம் உண்மையில் நாம் எதிர்பார்க்காத ஒன்றாகும். முகேஷ் அம்பானியின் வீட்டில் ஏகப்பட்ட வளர்ப்பு நாய்கள் உள்ளன. அதில் ஹாப்பி என பெயர் கொண்ட நாய் முகேஷ் அம்பானியின் குடும்பத்தினருக்கு நெருக்கமானதாக உள்ளது. கோல்டன் ரிட்ரைவர் வகையைச் சேர்ந்த இந்த நாயை அழகாக அலங்கரித்து புத்தாடையுடன் திருமணத்தில் நிறுத்தியிருந்தனர். வளர்ப்பு நாயை வீட்டு திருமணத்தில் அட்டகாசமான உடையுடன் நிறுத்தி இருப்பதே முதலில் ஆச்சரியமானது எனும்போது, இதனை விட ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த ஹாப்பி நாயின் போக்குவரத்துக்கு என சுமார் 3 கோடி ரூபாய் மதிப்பிலான மெர்சிடிஸ் பென்ஸ் G400D car உள்ளதாம். அதாவது தேவைப்பட்டால் நாயை ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு கொண்டு செல்வதற்காக இந்த விலை உயர்ந்த கார் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வகையில் அம்பானியின் வீட்டில் இருந்து ஆனந்த் அம்பானி திருமணம் நடைபெறும் இடத்திற்கும் மெர்சிடிஸ் பென்ஸ் G400D காரில் ஹாப்பி நாயை கொண்டு வந்துள்ளனர். அப்போது அந்த காரை நேரில் பார்க்க முடிந்தது. அப்போது எடுக்கப்பட்ட படத்தில் வெள்ளை நிறத்திலான அந்த மெர்சிடிஸ் பென்ஸ் G400D காரை காணலாம். நாய்க்கான கார் என்றால் காரில் நாயும் டிரைவரும் மட்டும் இருக்க போவதில்லை. முகேஷ் அம்பானி வீட்டு வளர்ப்பு நாய் ஹாப்பியின் போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்படுவது டீசல் என்ஜினை கொண்ட மெர்சிடிஸ் பென்ஸ் G400D காராகும்.
இந்த பெயரின் இறுதியில் உள்ள டி என்பது டீசல் என்ஜினை குறிக்கிறது. இந்த மெர்சிடிஸ் காருக்கு முன்னதாக டொயோட்டோ ஃபார்ச்சுனர் மற்றும் டொயோட்டோ வெல்ஃபயர் கார்களில் ஹாப்பி நாய் சென்று கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.